வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் செஞ்சேரி மலை. ஆமாங்க, திருப்பூர்லேருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த செஞ்சேரி மலை. தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதி, பச்சை பசேன்னு இருக்கிற ஏரியா, வாய்க்கால் தண்ணி பாயும் ஏரியா. இங்கே செஞ்சேரி மலை முருகன் கோயில் மிக பிரசித்தி பெற்றது. செஞ்சேரி மலை இதாங்க செஞ்சேரி மலை, மிக புகழ்பெற்ற ஒரு ஒரு பெரிய ஊராகும். ம் இது செஞ்சேரி மலை, இதாங்க செஞ்சேரி மலை. வார தெரியுது பாருங்க, முருகன் கோயில் மேலே மிக புகழ்பெற்ற கோயில். இங்கே சுல்தான்பேட்டை ஆறு கிலோமீட்டர். இதாங்க செஞ்சேரி மலை. இங்கேருந்து பொள்ளாச்சி சுமார் இருபது கிலோமீட்டர். இதான் செஞ்சேரி மலை. இதான் செஞ்சேரி மலை. லெஃப்ட் எடுத்தால் பொள்ளாச்சி, ரைட் எடுத்தால் தாராபுரம், நேராக போனால் கோயமுத்தூர். இதான் செஞ்சேரி மலை, திருப்பூர் மாவட்டம். மிக புகழ்பெற்ற ஊர் ஊராகும், ஒரு பெரிய ஊராகும். லெஃப்ட் மணப்பாறை ஒரு கிலோமீட்டர். நேராக சென்றால் இது நேராக சென்றால் ஒரு இரண்டு மூன்று இரண்டு மூன்று கிலோ தொலைவில் திருப்பூர் பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லும் பைபாஸ் வரும். அதாவது செஞ்சேரி மலை, திருப்பூர் மாவட்டம். இங்கே பாருங்கள், Royal Care hospital twenty four plus seven. Royal Care Coimbatore இருக்கிற அவட பிரான்ச் ராயல் கேர்.
எஸ்ஏ வேப்பிரிச்சி செஞ்சேரி மலை. ரைட்டில் பாருங்க, உழவன் பேக்ஸ் ஸ்வீட் பாருங்க. ரெண்டு பக்கம் தென்னை மரங்கள். ஆமாங்க, செஞ்சேரி மலையிலேருந்து மேற்கு மேற்கு நோக்கி எடுத்தால் செஞ்சேரி மலையிலேருந்து பொள்ளாச்சி பாலக்காடு வரைக்கும் ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. பாருங்க, ஒரு பாலம் வருது. பாலம் அகலப்படுத்தும்படி நடந்து கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொள்வது திருப்பூர் மாவட்டம் செஞ்சேரி மலை. லெஃப்டில் பாருங்க, ஒரு பெரிய வீடு இருக்குது பாருங்க, இங்கே அழகாக இருக்குது பாருங்க. பஸ் வருது பாருங்க, பஸ் வருது பாருங்க. பொள்ளாச்சி போகுது. அந்தியூர், கோபி, திருப்பூர், பொள்ளாச்சி. திருப்பூர்லேருந்து வருது, பொள்ளாச்சி போகுது பஸ்.